நாடளாவிய ரீதியில் போராட்டத்தில் குதிக்கும் இலங்கை ஆசிரியர் சங்கம் விடுக்கப்பட்ட அழைப்பு. ஊடகவியலாளரின் வீட்டின் மீதான தாக்குதலுக்கு சுமந்திரன் எம்பி கண்டனம். இலங்கையில் சிக்கிய இருபத்தி இரண்டு இந்திய மீனவர்கள் வயிற்று பிழைப்பிற்காக சென்றவர்களை விடுதலை செய்ய வேண்டும், கண்ணீருடன் உறவுகள். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் இந்தியா வெளியிட்ட தகவல். பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இழப்பாரா அமைச்சர் விஜயதாஸ், நாளை தீர்மானம். தொழிற்சங்கங்களின் பிரச்சினைகளை தீர்க்க ஜனாதிபதி நடவடிக்கை. தூர இடங்களிலிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு வருபவர்களுக்கு புதிய வசதி. பதிமூன்று குறித்து பேச ஜேவிபிக்கு அருகதை இல்லை, சஜித்தும் ஏமாற்று நாடகம் நடாத்துகின்றார் அமைச்சர் விஜயதாச சாடல். பிரித்தானியாவில் தமிழீழ விடுதலை புலிகளின் தடையை நீக்க கோரிய விண்ணப்பம் நிராகரிப்பு. மட்டக்களப்பில் நூறிற்கும் மேற்பட்ட சுற்றுலா ஹோட்டல்கள் ரணில் கருத்து. சரத் பொன்சேகாவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை ரஞ்சித் மத்தும பண்டார சுட்டிக்காட்டு. நாளை பாடசாலைகளுக்கு விடுமுறையா, கல்வி அமைச்சின் விசேட அறிவித்தல். திருகோணமலை வைத்தியசாலையில் எரிக்கப்படும் வைத்திய கழிவுகளால் சுற்றுச்சூழல் மாசு. இலங்கை ஆசிரியர் சங்கம் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நாடளாவிய ரீதியில் சுகையீன விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் ஊடக சந்திப்பு சங்கத்தின் உப தலைவர் தீபன் திலீசனின் யாழில் உள்ள இல்லத்தில் இன்று இடம்பெற்றது.
நீண்ட காலமாக நிலவி வருகின்ற சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை கோரியும், அதிபர் பெற்றோர்களுக்கு பெற்றோர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற சுமைகள் மற்றும் மாணவர்களுடைய போசாக்கு பிரச்சினைகள் ஆகிய கோரிக்கைகளையும் உள்வாங்கி இந்த சுயநினைவு போராட்டம் எதிர்வருகின்ற இருபத்தாறாம் தேதி நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த வகையிலே எதிர்வருகின்ற இருபத்தாறாம் தேதி அதிபர் ஆசிரியர்கள் அன்றைய தினம் பாடசாலைகளுக்கு சமூகம் அளிக்க மாட்டார்கள். அந்த வகையிலே பாடசாலைகளுக்கு பிள்ளைகளை பெற்றோர்கள் அனுப்பது அனுப்புவதை தவிர்த்து பாதுகாப்பான வழிமுறைகளினூடாக உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொள் பாதுகாப்பாக வைத்து உங்களுடைய பிள்ளைகளுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொள்ளுமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுக்கிறது. இந்த சுயநினைவு போராட்டத்தின் போது பங்கு பெற்றுகின்ற ஆசிரியர்களுக்கு அதிகாரிகளாலோ அல்லது திணைக்கள தலைவர்களாலோ எந்த விதமான ஒரு அச்சுறுத்தலையும் அவர்கள் விடுக்க முடியாது. அதிபர் ஆசிரியர்கள் தாபன விதிக்கோவையிலே குறிப்பிடப்பட்டதின் அடிப்படையிலே தங்களுக்கு சுயயினம் என்கின்ற விடயத்தை குறிப்பிட்டு அந்த லீவு விண்ணப்பத்தை டெலிகிராம் ஊடாக அல்ல டெலிமெயில் ஊடாக இமெயில் ஊடாக அல்லது எஸ்எம்எஸ் ஊடாக அந்த தகவலை திணைக்கள தலைவருக்கு அனுப்புவதனூடாக தங்களுடைய சுயநிலைவு போராட்டத்தை மேற்கொள்ள முடியும். ஆகவே இந்த அடிப்படையிலே இந்த அதிபர் ஆசிரியர்களுடைய இந்த சம்பள முரண்பாட்டு போராட்டமானது நடைபெற்று கொண்டிருக்கின்ற அதே வேளையில் அன்றைய தினம் பத்து மணி பத்து மணிக்கு கொழும்பிலே பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றும் நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அன்றைய அந்த போராட்டத்திலே இலங்கையினுடைய பல பாகங்களிலிருந்தும் ஆசிரியர்கள், அதிபர்கள் பெருந்திரளாக சென்று அங்கே பாரியதொரு போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே குறிப்பாக இந்த வடமாகாணத்திலே இந்த சுயநினைவு போராட்டத்திற்கு அதிபர் ஆசிரியர்களுடைய பங்களிப்பு ஒரு ஒத்துழைப்பும் இருக்க வேண்டும் என்ற இந்த கோரிக்கையை இலங்கை ஆசிரியர் சங்கம் முன்வைக்கின்றது. கடந்த காலங்களிலே சம்பள முரண்பாட்டு போராட்டங்களின் போது எவ்வாறு அதிபர் ஆசிரியர்கள் முன்வந்து தங்களுடைய பங்களிப்பினை செய்திருந்தார்களோ அதே போன்று அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கான தீர்வை கோரி நடாத்த முன்ன முன்னெடுக்கப்படுகின்ற இந்த சுயநினைவு போராட்டத்திலே தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக அதிபர்களும் ஆசிரியர்களும் இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே கோரிக்கை விடுக்கின்றோம். ஆகவே இந்த சுயநினைவு போராட்டம் தொடர்பாக மேற்கொள்வது தொடர்பாக எந்த ஒரு பயமோ அச்சமோ அதிபர்கள் ஆசிரியர்கள் அதி அச்சமோ கொள்ள தேவையில்லை. ஏனென்று சொன்னால் வந்து இது தொழிற்சங்க உரிமை தொடர்பான விடயம். நாங்கள் தொழிற்சங்க ரீதியாக நாங்கள் இந்த அறிவித்தலை வந்து நாங்கள் கல்வி அமைச்சுக்கு வழங்கி இருக்கின்றோம். தொழிற்சங்க உரிமை தொடர்பாக எங்களுக்கு எந்த ஒரு சட்ட ரீதியாகவும் அல்லது திணைக்கள ரீதியாகவும் எந்த ஒரு சவாலையும் எந்த ஒரு தரப்பும் விட முடியாது. அத்தகைய தொழிற்சங்க பாதுகாப்பு சட்ட ரீதியாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே எந்த விதமான அச்சமும் இல்லாமல் அதிகாரிகள், அதிபர்கள், திணைக்கள தலைவர்கள் போன்றவர்கள் அச்சுறுத்தல் விடுக்கிறார்கள் அல்லது வந்து வருமாறு அழைக்கிறார்கள் என்ற கோணத்திலே வந்து எவரும் அன்றைய தினம் பணிக்கு செல்ல வேண்டிய அவசியம் அல்ல. ஆகவே அவ்வாறான ஒரு சூழல் அச்சுறுத்தல்கள் ஏதாவது ஏற்படுமாயின் நீங்கள் இலங்கை ஆசிரியர் சங்கத்தை தொடர்பு கொள்கின்ற பட்சத்திலே அதற்குரிய நடவடிக்கைகளை வந்து இலங்கை ஆசிரியர் சங்கம் மேற்கொள்ளும் என்பதையும், உங்களுக்கு ஏற்படுகின்ற தொழில் பாதுகாப்பு தொடர்பாக இலங்கை ஆசிரியர் சங்கம் கரிசனையாக இருக்கிறது. அதில் வருகின்ற இடையூறுகள் அனைத்திற்கும் இலங்கை ஆசிரியர் சங்கம் முற்றுமுழுதாக பொறுப்பேற்று அந்த விடயங்களை கையாளும் என்பதையும் நாங்கள் அதிபர் ஆசிரியர்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
ஊடகவியலாளரின் வீட்டை தாக்கியவர்களும் அதனை செய்வித்தவர்களும் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். கடந்த பதிமூன்றாம் தேதி அச்சுவேலியை சேர்ந்த ஊடகவியலாளர் தம்பிதுரை பிரதீபனின் வீடு தாக்கப்பட்டு வாகனங்களுக்கு எரியூட்டப்பட்டமை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் இன்று நேரில் சென்று பார்வையிட்டார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், ஊடகவியலாளர் ஒருவரின் வீட்டு தாக்குதலை மேற்கொண்டமை மிலேச்சத்தனமானதும் கண்டிக்கத்தக்கதான விடயமாகும். எனவே இதற்கு பொறுப்பானவர்களும் இதனை செய்வித்தவர்களும் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. குறித்த விடயத்தினை செய்தவர்களும் செய்வித்தவர்களும் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றார்.
ஊடகவியலாளர் திரு பிரதீபனுடைய வீட்டுக்கு செய்யப்பட்ட சேதம், அங்கு நடத்தப்பட்ட தாக்குதல் ஆகியவற்றை இப்பொழுது வந்து பார்த்திருக்கிறோம். இந்த தாக்குதல் நடந்து பத்து நாட்களுக்கு கூடுதலாக காலம் சென்றிருந்தாலும் இன்னமும் சரியான நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை. வெறுமனே இரண்டு பேர் மூன்று பேர் கைது செய்ததாக தகவல்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதற்கு பொறுப்பானவர்கள் எவரும் இன்னமும் கைது செய்யப்படவில்லை. இது கடுமையான ஒரு விசனத்தை ஏற்படுத்துகிறது. வெளிப்படையாக ஒரு ஊடகவியலாளரை தாக்குவது என்பது மிலேச்சத்தனமானதும் மிகவும் கண்டிக்கத்தக்கதுமான ஒரு நடவடிக்கை. சட்டம் ஒழுங்கை பேணுகிறவர்கள் இதனை உடனடியாக இதற்குரிய நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதென்பதும் பாரிய சந்தேகங்களை எங்களுக்கு ஏற்படுத்துகிறது. துரிதமாக போலீசார் நடவடிக்கை எடுத்து இதற்கு பொறுப்பானவர்கள், இதை செய்தவர்கள் மட்டுமல்ல, இதை செய்வித்தவர்களுக்கும் எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது தொடர்பாக இந்தியாவினால் எதுவும் கூற முடியாது என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. கடந்த வியாழக்கிழமை இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த அவர் வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளின் பிரதிநிதிகளை ஒரு சேர சந்தித்திருந்தார். இதன் பொழுது பொது வேட்பாளருக்கு ஆதரவான தரப்பினர் இது குறித்து அவரிடம் எடுத்துக் கூறியுள்ளனர். இது தொடர்பாக கூட்டத்தின் இறுதியில் கருத்து தெரிவித்த ஜெய்சங்கர், தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக தம்மால் எதுவும் கூற முடியாது, அது தமிழ் கட்சிகளுக்குள் கலந்துரையாடி எடுக்கப்பட வேண்டிய தீர்மானம் என தெரிவித்ததாக அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட உறுப்பினர் ஒருவர் குறிப்பிட்டார். நீதி அமைச்சராக உள்ள விஜயதாச ராஜபக்சவின் கட்சி உறுப்புரிமையை நீக்குவது தொடர்பாக நாளைய தினம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானிக்கவுள்ளது. அதன் அகில இலங்கை செயற்குழு கூட்டம் நாளை கொழும்பில் இடம்பெறவுள்ளது. இதன்போது அமைச்சர் விஜயதாசவிற்கு எதிரான பிரேரணை முன்வைக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என அந்த கட்சியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினராக இருந்து கொண்டே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை ஏற்றுக்கொண்டதனூடாக விஜயதாச ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சி யாப்பை மீறியிருப்பதாக கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் அவரது கட்சி உறுப்புரிமை பறிக்கப்பட்டால் அவர் தமது பாராளுமன்ற உறுப்புரிமையையும் இழக்க நேரும் என தெரிவிக்கப்படுகின்றது. தொழிற்சங்கங்களின் சம்பளம் மற்றும் ஏனைய பிரச்சினைகள் தொடர்பில் தீர்வு காண்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டியோ தெரிவித்துள்ளார். ருவன்வெல்ல பிரதேசத்தில் ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போது நாட்டின் பொருளாதாரம் படிப்படியாக வளர்ந்து வரும் நேரத்தில் அரசு ஊழியர்களும் இது தொடர்பில் சிந்திக்க வேண்டும் என ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அரசு ஊழியர்களின் பிரச்சினைகளை கலந்துரையாடல்கள் மூலம் தீர்த்து கொள்ள முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இது தேர்தல்கள் நடைபெறும் வருடம் என்பதனால் தொழிற்சங்கங்கள் அரசாங்கத்தின் கவனத்தை தம் மீது திருப்புவதற்கு முயற்சிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சர்வதேச நாணய நிதியத்தின் விதிமுறைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் ராஜாங்க அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். தூர இடங்களிலிருந்து யாழ்போதனா வைத்தியசாலைக்கு வரும் நோயாளர்களுடன் வரும் உறவினர்கள் மற்றும் உதவியாளர்கள் பல சிரமங்களை எதிர்கொள்கின்றார்கள். இவ்வாறானவர்கள் நோயாளிகளை யாழ்போதனா வைத்தியசாலை விடுதிகளில் வைத்திருக்கும் நாட்களில் ஓய்வெடுக்க, குளித்து உடை மாற்றிக்கொள்ள வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. சிவசி இல்லம் நோயாளர்களின் உறவினர்களுக்கான சேவை மையம் என்ற பெயரில் குறித்த இல்லமானது இலக்கம் எழுபத்து ஆறு வைத்தியசாலை வீதியில், அதாவது சத்திர சந்தைக்கு அப்பால் கடந்த திங்கட்கிழமை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. மேற்படி சேவைக்காக படுக்கை அறைகள், குளிப்பறைகள் உள்ளடங்கலாக வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த இலவச சேவையை யாழ்போதனா வைத்தியசாலை நோயாளர் நலன்புரி சங்கம் ஏற்பாடு செய்துள்ளது. த சைவை தமிழ் ஃபவுண்டேஷன் யுஎஸ்ஏ அமைப்பு இதற்கான நிதி அனுசரணையை வழங்கி செயல்படுத்துகின்றது. நலன்புரி சங்க நோயாளர் பராமரிப்பு காரியாலயத்தில் விண்ணப்ப படிவத்தை பெற்று நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டிருக்கும் விடுதிகளுக்கு பொறுப்பான தாதிய சகோதரர்களிடம் சிபார்சு படிவத்தினை கையளிக்க வேண்டும். தகுதியானவர்கள் இந்த இலவச சேவையை பெற்றுக் கொள்ளலாம். ஆகவே பொதுமக்கள் இந்த இலவச சேவையை சரியான முறையில் பாவித்து பயன்பெறுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்குக்கு சென்று பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் சம்பந்தமாக பேசுவதற்கு ஜேவிபிக்கு அருகதை இல்லை என்று விமர்சனம் வெளியிட்டுள்ள நீதி சிறைச்சாலைகள் அலுவல்கள் மற்றும் அரசியல் அமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் தேர்தல் அண்மிக்கின்றமையினால் நாடகமாடுகின்றார் என்றும் விமர்சனம் வெளியிட்டுள்ளார். அரசியலமைப்பில் உள்ள பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு தயார் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கவும் வடக்கு விஜயத்தின் போது தெரிவித்துள்ள கருத்துக்கள் தொடர்பில் குறிப்பிடுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்தில் தான் வடக்கு கிழக்கு மக்கள் மீது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கவுக்கும் திடீர் கரிசனைகள் ஏற்பட்டுள்ளன.
இவர்கள் கடந்த காலங்களில் வடக்கு கிழக்கு மக்கள் சம்பந்தமாக எந்தவித கவனத்தையும் கொண்டது கிடையாது. அந்த மக்களின் அன்றாட பிரச்சனைகள் தொடர்பில் கூட யாரும் திரும்பி பார்க்கவில்லை. குறிப்பாக ஜேவிபி பதிமூன்றாவது திருத்தத்துக்கு எதிராக இதுகாலம் வரையிலும் தமது கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டு வந்தார்கள். அது நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதற்காக படுகொலைகளை கூட செய்தார்கள். அத்தகையவர்களுக்கு பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் சம்பந்தமாக பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. அதே போன்றுதான் சஜித் பிரேமதாசவும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் போது எந்த விதமான ஒத்துழைப்புகளையும் செய்யாமல் இருந்தார். தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் வடக்கு மக்களிடத்தில் சென்று பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதாகவும் அது பற்றி உரையாடுவதாகவும் கூறுகின்றார். இது ஒரு தேர்தல் கால ஏமாற்று நாடகம். சஜித்தையும் அனுரவையும் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு தமிழ் மக்கள் முட்டாள்கள் அல்ல. சஜித்தும் அனுரவும் தமது அரசியல் சுயலாபத்துக்காகவே இப்போது வடக்கு கிழக்கு நோக்கி வருகின்றார்கள் என்பதை அந்த மக்கள் நன்கு அறிவார்கள் என்றுள்ளது. அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டுள்ள புதிய குடிவரவு சட்டமூலத்தின் கீழ் மனித கடத்தலில் ஈடுபட்டதாக குற்றம் நிரூபிக்கப்பட்ட எந்த ஒருவருக்கும் ஐந்து முதல் பத்து வருடங்கள் வரையிலான சிறை தண்டனையும் இரண்டு மில்லியன் ரூபாய் வரையிலான அபராதமும் விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வர்த்தமானியும் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கு மற்றும் இலங்கைக்கு வெளியே ஆட்கடத்தல்களை செய்பவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை இந்த சட்டம் பரிந்துரைக்கின்றது. நிதி அல்லது பொருள் ஆதாயத்திற்காக இலங்கையர் அல்லாதவர்களை இலங்கைக்கு கடத்துபவர்கள், சட்டவிரோதமாக இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட எந்த ஒருவரையும் தெரிந்தே அடைக்கலம் கொடுத்தல், மறைத்தல் மற்றும் வேலைக்கு அமர்த்துபவர்களுக்கும் இந்த தண்டனை பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கடத்தப்படுவோரை தவறாக பயன்படுத்துபவர்களுக்கும் ஐந்து முதல் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்றும் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் குழந்தைகள் தொடர்பான குற்றம் இழைக்கப்பட்டிருந்தால் குற்றவாளிகளுக்கு எட்டு முதல் இருபது ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனையும் இரண்டு மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க கோரி நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் சமர்ப்பித்த விண்ணப்பத்தை அந்நாட்டின் தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் மேன்முறையீட்டு ஆணையம் கடந்த வெள்ளிக்கிழமை நிராகரித்துள்ளது. இந்த செய்தியை கொழும்பின் ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ளதுடன் இது குறித்து விண்ணப்பத்தை தாக்கல் செய்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்க தரப்பில் இருந்து இது குறித்த செய்திகள் எவையும் வெளியாகவில்லை.
கொழும்பின் ஊடக தகவல்களின்படி ஆறுமுகம் மற்றும் பலர் எதிர் உள்துறை செயலர் ஆகியோரின் மேன்முறையீடுகளின் அடிப்படையில் ஆணையம் தனது தீர்ப்பை வழங்கியுள்ளது. அகிம்சை வழிகளில் அதன் அரசியல் மற்றும் கருத்தியல் நோக்கங்களை தொடர விரும்புவதால் ஐக்கிய ராச்சியத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்படக்கூடாது என்று நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் வாதத்தை முன்வைத்திருந்தது. எனினும் இலங்கையின் சுதந்திர தமிழ் அரசை நிறுவுவதற்கு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் ஆதரவளிக்கின்றது என்ற நிலைப்பாட்டை இலங்கை அரசாங்கம் கொண்டிருக்கின்றது என்பதை ஆணையகம் கவனத்தில் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று ஐக்கிய ராச்சியத்தின் ராஜாங்க செயலர் தமிழீழ விடுதலை புலிகளை பயங்கரவாத பட்டியலில் சேர்த்தார். இந்த நிலையில் தமிழீழ விடுதலை புலிகளின் மீதான தடையை நீக்குவதற்கு முன்னரும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் ஏழாம் தேதியன்றும் தமிழீழ விடுதலை புலிகளின் தடை அகற்றப்பட வேண்டும் என்று நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் பிரித்தானிய உள்துறை அமைச்சகத்திற்கு விண்ணப்பித்திருந்தது. எனினும் கூட்டு பயங்கரவாத பகுப்பாய்வு மையம் உள்நாட்டு மற்றும் சர்வதேச பயங்கரவாத அச்சுறுத்தல்களின் பகுப்பாய்வு மற்றும் மதிப்பீட்டிற்கான பிரித்தானிய மையம் ஆகியவற்றின் மதிப்பாய்வு செயல்முறையை தொடர்ந்து ராஜாங்க செயலர் இரண்டாயிரத்து பத்தொன்பது மார்ச் எட்டாம் தேதியன்று விண்ணப்பத்தை நிராகரித்து விட்டார். இருந்தபோதும் இரண்டாயிரத்து இருபது அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதியன்று மேன்முறையீட்டு ஆணையம் மேன்முறையீட்டாளர்களின் மேன்முறையீட்டை அனுமதித்தது. இது தொடர்பான தீர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே பதிமூன்றாம் தேதி வழங்கப்பட்டது. அதில் இரண்டாயிரத்து பன்னிரண்டு ஜூன் மூன்றாம் தேதிக்குள் தடை நீக்கம் செய்வதற்கான விண்ணப்பத்தில் கூடுதல் பிரதிநிதித்துவங்களை வழங்க வேண்டும். மேலும் அரசு செயலர் தனது விண்ணப்பத்தின் மீதான தடையை நீக்குவதற்கான முடிவை எடுக்க வேண்டும் என்று ஆணையகம் குறிப்பிட்டிருந்தது. எனினும் தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை தொடர்வதற்கு ராஜாங்க செயலர் புதிய முடிவை எடுத்து அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி அன்று நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் அந்த முடிவை எதிர்த்து மேன்முறையீடு செய்தது. அத்துடன் மற்றொரு குழுவும் தடை நீக்கம் செய்வதற்கான விண்ணப்பத்தை சமர்ப்பித்தது. எனினும் அந்த விண்ணப்பங்களும் ராஜாங்க செயலாளரால் நிராகரிக்கப்பட்டன. இந்த நிலையிலேயே தற்போது மேன்முறையீட்டு ஆணைக்குழு மேன்முறையீட்டை நிராகரித்ததுடன் இங்கிலாந்தில் விடுதலை புலிகள் மீதான தடையை தொடர உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீடு செய்தவர்களினுடைய சார்பில் பீட்டர் ஹெய்ன்ஸ் மற்றும் பொது சட்டநலன் மையத்தால் அறிவுறுத்தல் அமைப்பின் சாந்தி சிவகுமாரன் ஆகியோர் ஆணையகத்தில் முன்னிலையாகினர். ராஜாங்க செயலர் சார்பில் பென் வாட்சன், ஹேசி அன்ட்ரூ டிக்கின் மற்றும் பில் ஹெய்ஸ் ஆகியோர் முன்னிலையாகினர். மட்டக்களப்பில் மட்டும் நாம் நூறிற்கும் அதிகமான சுற்றுலா ஹோட்டல்களை நிர்வகிக்கலாம். அதேபோல் விவசாயத்தை நவீனமயப்படுத்துவதனூடாகவும் வெளிநாட்டு வருமானத்தை ஈட்டிக்கொள்ள முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கோல்டன் ரிவர் ஹோட்டலில் நேற்றைய தினம் நடைபெற்ற இளையோர் அணி சந்திப்பிலேயே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், திறந்த உலகில் நமது சந்தைகளை வலுவூட்ட வேண்டும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. நமது நாட்டின் உற்பத்திகளை ஏற்றுமதி செய்வது குறித்து இதுவரை கவனம் செலுத்தவில்லை. நாம் ஏற்றுமதியில் கவனம் செலுத்த வேண்டும். ஏற்றுமதி சார் பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும். நெருக்கடி காலத்தில் நம்மிடம் போதிய வெளிநாட்டு கையிருப்பும் இருக்கவில்லை. எரிபொருள் உள்ளிட்டவைகளை இறக்குமதி செய்யவும் வெளிநாட்டு வருவாய் தேவைப்படும். அவ்வாறான தேவைகளுக்காக பெற்றுக்கொண்ட கடனை எம்மால் மீள செலுத்த முடியாமல் போனது. அதனால் எம்மிடத்தில் இருக்கும் வளங்களை பயன்படுத்தி அதனூடாக ஏற்றுமதியை பலப்படுத்துவது குறித்து சிந்திக்க வேண்டும். பயிற்றுவிக்கப்பட்ட சிரமப்படையும் எமது வளங்களின் ஒரு அங்கமாகும். அடுத்தது சுற்றுலாத்துறை. மட்டக்களப்பில் மட்டும் நாம் நூறுக்கும் அதிகமான சுற்றுலா ஹோட்டல்களை நிர்மாணிக்கலாம். அதேபோல் விவசாயத்தை நவீனமயப்படுத்துவதனூடாகவும் வெளிநாட்டு வருமானத்தை ஈட்டிக் கொள்ள முடியும். நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து மீண்டாலும் ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி நகராவிட்டால் அடுத்த பதினைந்து முதல் இருபது வருடங்களுக்குள் இதே பிரச்சினைக்கு மீண்டும் நாம் முகம் கொடுப்போம். அதற்கான சிறந்த வழியாக விவசாயம், சுற்றுலாத்துறைகளை மேம்படுத்தி ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி நகர்வதை இலக்காக கொள்ள வேண்டும். அதற்காகவே பொருளாதார மாற்றத்துக்கான சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் கட்சி தலைமையை விமர்சிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகாவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த கட்சியின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். அதன்படி கட்சிக்குள் இருந்து கொண்டு தலைமையை விமர்சிப்பது ஏற்புடையது அல்ல என சரத் பொன்சேகா அதிபருடன் இணைவதற்கு தயாராகி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா கடந்த வாரம் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை மறைமுகமாக தாக்கி பேசியிருந்தார். அத்துடன் தன்னை பாராளுமன்றில் கருத்து தெரிவிக்க கூடாது என எதிர்க்கட்சிகள் தடுப்பதற்கு முயற்சிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். எவ்வாறாயினும் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகாவை ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து நீக்குவது தொடர்பில் எந்த ஒரு தீர்மானமும் எடுக்கவில்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் மற்றும் பூடகரியில் அமைக்கப்படவுள்ள நானூற்று எண்பத்தி நான்கு மெகாவாட் காற்றாலை மின்சார உற்பத்தி மையங்களுக்கான அனுமதியை அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மறுத்துள்ளது. இந்த திட்டங்கள் தொடர்பில் இலங்கை மின்சார சபையால் சமர்ப்பிக்கப்பட்ட தகவல்கள் திட்டத்தின் குறைந்த செலவு மற்றும் தொழில்நுட்ப இணக்கத்தன்மையை மதிப்பிடுவதற்கு போதுமானதாக இல்லை என்பதை ஆணைக்குழு தமது அனுமதி மறுப்புக்கான காரணமாக தெரிவித்துள்ளது. இதன்படி இலங்கை மின்சார சபை மற்றும் அதானி நிறுவனம் ஆகியவற்றுக்கு இடையிலான முழு வரைவு மின்சார கொள்முதல் ஒப்பந்தம் போன்ற அடிப்படை தகவல்கள் கூட ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று தெரிய வந்துள்ளது.
அத்துடன் சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டின் முடிவுகள் மற்றும் மத்திய சுற்றுச்சூழல் ஆணையம் வழங்கிய சுற்றுச்சூழல் உரிமத்தின் விவரங்கள் கூட சமர்ப்பிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அனுமதி மறுப்பை அடுத்து குறித்த ஆவணங்களை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க இலங்கை மின்சார சபை நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த ஆண்டு மார்ச் மாதம் அமைச்சரவையின் ஒப்புதலை தொடர்ந்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட சட்டமா அதிபர் திணைக்களமும் அனுமதி வழங்கியது. நாளைய தினம் பாடசாலை நடவடிக்கைகள் வழமை போன்று இடம்பெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அமைச்சு இதனை குறிப்பிட்டுள்ளது. நாளைய தினம் மற்றும் நாளைய மறுதினம் ஆகியவை சுகவீன விடுமுறையாக அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக கல்விசாரா ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது. கல்வி மற்றும் கல்விசாரா சேவையிடம் தேசிய கொள்கையை தயாரிக்குமாறு கோரி இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையிலேயே நாளைய தினம் பாடசாலை நடவடிக்கைகள் வழமை போன்று இடம்பெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை வைத்தியசாலையில் எரிக்கப்படுகின்ற வைத்திய கழிவுகளினால் சுற்றுச்சூழல் மாசடைவதோடு மக்களும் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை வைத்தியசாலையின் கழிவுப் பொருட்களை எரிக்கின்ற இயந்திர பகுதியின் புகைப்போக்கியானது ஒரு வருடத்திற்கு மேலாக உடைந்துள்ள நிலையில் அது திருத்தப்படாமல் அப்பகுதியில் வைத்தியசாலை கழிவுகள் எரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த இயந்திரத்தினூடாக வெளியேறுகின்ற புகையினால் வைத்தியசாலை உட்பட அதனை அண்டிய பகுதிகளில் வளி மாசடைவதோடு வைத்தியசாலையில் உள்ள நோயாளிகள் திருகோணமலை கடற்கரையை நோக்கி வருகின்ற உல்லாச பயணிகள் உட்பட அயலில் உள்ள மக்களும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இப்பகுதியில் வைத்தியசாலையில் இருந்து வெளியேற்றப்படுகின்ற ஆபத்து மிகுந்த மருத்துவ கழிவுகள், சத்திர சிகிச்சையின் மூலம் அகற்றப்படுகின்ற உடற்பாகங்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் போன்றவை நேர அட்டவணையின்றி எரிக்கப்படுவதாக தெரிய வருகின்றது. ஆரம்பத்தில் இந்த புகையானது கிட்டத்தட்ட அறுபது அடி உயரமான புகைப்போக்கியின் மூலம் மேல் வளிமண்டலம் நோக்கி விடுவிக்கப்பட்டிருந்த போதிலும் தற்பொழுது நாற்பது அடி உயரமான புகைப்போக்கி உடைந்துள்ள நிலையில் அதனை சீர் செய்யாமல் கழிவுப் பொருட்கள் எரிக்கப்பட்டு வருவதனால் புகையானது சூழலில் பரவி வருகின்றது. இதன் காரணமாக சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டுள்ளதோடு அந்த புகை மக்களுடைய சுவாசத்திலும் கலக்கின்றது. இது தொடர்பாக பலரினால் முறைப்பாடுகள் செய்யப்பட்டும் இதுவரை இந்த இயந்திரம் சீர் செய்யப்படவில்லை எனவும் பொதுமக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்ற மூன்று படகையும் அதிலிருந்து இருபத்தி இரண்டு மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை கைது செய்து காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்று விசாரணைக்கு பின்னர் யாழ்ப்பாணம் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் மீனவர்கள் படகுடன் ஒப்படைக்கப்பட்டனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்றைய தினம் ஐநூற்று ஏழு விசைப்படகுகளில் ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான மீனவர்கள் மீன்பிடி அனுமதி சீட்டு பெற்று மீன்பிடிக்க கடலுக்கு சென்றுள்ளனர். மீனவர்கள் இன்றைய தினம் அதிகாலை சுமார் இரண்டு மணியளவில் நெடுந்தீவு கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இருபத்தி இரண்டு மீனவர்களை கைது செய்து காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்று அவர்களிடம் முதல்கட்ட விசாரணை செய்து பின்னர் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தில் வைத்து மீனவர்கள் யாழ்ப்பாணம் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். ஒப்படைக்கப்பட்ட மீனவர்களுக்கு மலேரியா மற்றும் கொரோனா பரிசோதனை செய்த பின்னர் மீனவர்கள் அனைவரும் தற்பொழுது யாழ்ப்பாணம் மீன்வளத்துறை அலுவலகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மீன்வளத்துறை அதிகாரிகள் விசாரணைக்கு பின்னர் மீனவர்கள் அனைவரையும் யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை நீதிமன்றில் ஆஜர்படுத்தி யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என மீன்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அறுபது நாள் மீன் தடை காலம் முடிந்து ஒரு வார காலம் மட்டும் முடிவடைந்த நிலையில் இலங்கை கடற்படையினர் இருபத்தி இரண்டு ராமேஸ்வர மீனவர்களை சிறைப்பிடித்து சென்றது ராமநாதபுரம் மாவட்ட கடற்கரை கிராமங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வயிற்று பிழைப்பிற்காக மீன்பிடிக்க சென்ற மீனவர்களை இலங்கை கடற்படை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களின் உறவினர்கள் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளனர்.
ஒரு நாள் போட்டு கட்டில் கிடந்துட்டு போட்டு போயிருக்கு. இப்படி ரெண்டாவது கடல்லையே இப்படி பிடிச்சி பிள்ளை மக்களை தொந்தரவு படுத்தினா என்னதான் பொழப்பு பிழைக்கிறது? இல்லாத ஐம்பது பேர் ஏழை ஏ உழைச்ச கடலில் உழைச்சாத்தான் நாங்கள் சாப்பிட முடியும். இப்படி இருக்கிற கொடுமையில் இப்படி மாற்றி மாற்றி மத்திய அரசாங்கம் என்னதான் எங்களுக்கு இப்போ நடவடிக்கை எடுக்குன்னு தெரியல. சீக்கிரத்தில் இந்த போட்டையும் ஆளுகளையும் வெளியில் விடணும், உதவி செய்யணும். நீங்கள் தான் உதவி செய்யணும். ஐம்பது பேர் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு உதவி இல்லாத குடும்பங்க. நாகராஜு, கருப்பையா, சுரேஷ் மூணு பேருக்கு குடும்பத்தார் ஊரில் இங்கே வந்து இருக்கேன். நீங்கள் தான் உதவி செய்யணும். சட்டப்படி நடவடிக்கை எடுத்து எல்லாத்தையும் விடுதலை செய்கிறது மாதிரி பாருங்க. சனிக்கிழமை கடலுக்கு போனவங்க ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு வரல போட்டு. நீங்கள் தான் பார்த்து அரசாங்கம் கவர்மெண்ட்டு தான் உதவி செஞ்சு ம போட்டையும் ஆளுகளையும் விடுதலை செய்யணும். அது அது தெரியலையே. கடலுக்கு போனவங்க தான் கச்சத்தீவு அருகிலே தான் தொழில் பார்ப்பாங்க. கச்சத்தீவு அருகிலே தான் பிடிபட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் தான் பார்த்து கவர்மெண்ட்டு தான் இப்படி ஒரு கச்சத்தீவு இறுதி தொழில் பார்க்காம இங்கே இருந்து கவர்மெண்ட் ராமேஸ்வரம் மீனவர்கள் எப்படி தான் பொழப்பு தான் பொழைக்கிறது? கச்சத்தீவை நீக்கிற நீக்கிற முக்கிய ஒரு காலமும் அந்த உதவியும் செய்ய மாட்டீங்க. கச்சத்தீவும் இல்லைங்கிட்டையும் போய் தனுஷ்கோடி கரையிலையும் பிடிக்காட்ட என்னதான் மீனவர்கள் பொழப்பு பொழைக்க முடியும் இங்கே? என் பேர் வள்ளி.